மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
Kantara Chapter 1 இது வரைக்கும் பல திரைப்படங்கள் பண்ண சாதனையெல்லாம் முறியடிக்க போகிற அளவுக்கு வந்து பெரிய கலெக்ஷன் ஆயிருக்குன்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் திரைப்படமும் ரிலீஸ் ஆயிருக்குது. ஸோ ரெண்டு படத்துடைய வசூல் எவ்வளோ, ரெண்டு படத்துடைய நிலவரம் தற்போது என்ன சார்?
நம்ம ரெண்டு படத்தோட வசூலை பேசலாம். அதற்கு முன்னாடி காந்தாரா எப்படி உருவாச்சுன்ற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் ஹைலைட்டாக எனக்கு தோணுச்சு. அதை பட் ரிஷப் செட்டி வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி கன்னட படங்களை பார்த்தீங்கன்னா நிறைய படம் ஹீரோ பண்ணியிருக்கிறார், டைரக்ட் பண்ணியிருக்கார். பட் அந்த இண்டஸ்ட்ரிக்கு மட்டுமே தெரிந்த ஒரு முகம் ரிஷப் செட்டினா யாருங்கிறது தெரிந்த முகம். மற்ற லாங்குவேஜுக்கோ இந்திய திரையுலகத்துக்கோ பெரிய அளவில் அவர் வந்து தெரியல. பட் ஆனால் அவருடைய கனவு என்னென்னா, நம்ம ஹோல் இண்டஸ்ட்ரியில் ஒரு பேன் ஸ்டாராக, பேன் இண்டியா ஸ்டாராக வரணுங்கிறது ஒரு மிகப்பெரிய ட்ரீம் அவருக்கு இருந்துகிட்டு இருக்கு. ஒரு ஆக்ஷன் ஹீரோ அந்த அளவுக்கு தான் அவருடைய ஸ்ட்ரெச்சர், ஹைட், வெயிட்லாம் பார்த்தீங்கன்னா கம்பீரமாக இருப்பார் ஆள். அப்போது இந்த லாக்டவுன் பீரியட் அப்போ ஒரு கமர்ஷியல் ஆக்ஷன் படம் கூட ஒன்று பண்ணுறாரு. பட் தேட்டருக்குள்ள வரல, அது ஓடிடியில் ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இதற்கு பிறகு அவருக்கு வந்து என்ன சொல்றேன்னா, ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் பேசும்போது நார்மலாகவே படங்கள் பண்ணிட்டு இருந்தால் அதுக்குள்ளே ஒரு பெரிய டிஃப்ரெண்ட்டாக மக்களுக்கோ இதுக்கோ சொல்ல முடியல, ஒரு இம்பேக்ட் இல்லை.
இம்பேக்டாக இல்லை,
நம்மளும் வர நாள் ஃபைட்டு பண்ணுற நாள் சண்டையாக போடுறான், போயிட்டே இருக்கிறோம். பட் ஆமாம், எஸ், இதோட இதாவது ஒன்று நம்ம புதுசு பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு அவருக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு.
வழக்கமான படங்களாக இருக்குது.
அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட, முக்கியமான நண்பர்கள்ட்ட பேசும்போது கரெக்டு தான் ரிஷப், இது உனக்கு என்ன தோணுதுன்னு கேட்கும்போது தான் ஒரு விஷயத்தை ஓப்பன் பண்ணுறார். புத்த கோலா அப்படிங்கிற குலதெய்வ வழிபாடு நிறைய பேருக்கு இருக்கும். அப்போது பர்டிகுலராக சில மொழி பேசுகிறவங்க, துளு மொழி பேசுகிறவங்க பெங்களூர் இதில் இருக்காங்க. இப்போ அந்த சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கள் வந்து அவருக்கு வந்து ஞாபகப்பட்டதும் கேள்விப்பட்டதையும் வச்சு இது சம்மந்தமாக பேசலாமா, கதையை உருவாக்கலாமா அப்படின்னு வந்து ஒரு ஐடியாவை கேட்குறாரு. அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்கிறாங்க, இது கொஞ்சம் புலிவாலை பிடிச்ச கதை ஆயிடக்கூடாது, டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் மாதிரியும் போயிடக்கூடாது, இது மக்களுக்கு பிடிக்கணும், கமர்ஷியலாக இருக்கணும். ஏன்னா கடவுள் நம்பிக்கை அப்படின்னு சொல்ல போகும்போது மூட நம்பிக்கையாக மாறிடக்கூடாது அது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அனலைஸ் பண்ணுறாங்க. எல்லாத்தையும் கேட்டுக்கிறார். வாங்க போகலான்னு ஸ்டார்ட் பண்ணி எங்கே ஒரு பிளான் பண்ணி பண்ண நினச்சாரோ அந்த லொக்கேஷனுக்கே போகிறாரு. லொக்கேஷனை பூரா ரவுண்ட்ஸ் பண்ணுறாங்க, மக்கள்கிட்ட பேசுகிறாங்க, மக்களுடைய காஸ்டியூம்ஸ் வந்து பேசுகிறாங்க, இந்த கடவுள் நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்குது, அதோட அவுட்புட் நமக்கு என்ன எடுக்கலாங்கிற அளவுக்கு ஐடியா பண்ணுறாங்க. இதன் பேரில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல அந்தந்த பர்டிகுலர் சில காஸ்ட் இருப்பாங்க, குலதெய்வ வழிபாடுகள், அந்த இறை வழிபாடுகள் இருக்கும். அதெல்லாம் மிகப்பெரிய அளவில் இப்போ பேசப்படும். நிறைய பேருக்கு அது தெரியாத தெய்வங்கள் நிறைய இருக்காங்க. அப்போ இவர் பர்டிகுலராக ஒன்று எடுத்து பண்ணலாங்கன்னு ஐடியா பண்ணும்போது தான் ஒரு ஸ்கிரிப்ட் இது சம்மந்தமாக பண்ணலாங்கும் போது நல்லா இருக்குது. இன்னும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லும் போது தான் இவர் ஐடியாவில் வந்து அப்படி ஒரு ஸ்கிரிப்டை உருவாக்கலாம்னு பார்க்குறாரு. அதுதான் காந்தாரா அப்படிங்கிற ஒரு டைட்டிலை வச்சு ஒன்று ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இது வந்து சும்மா லைட்டாக ஒரு ஸ்கேல்னா ஒரு மினிமம் பட்ஜெட்டில் ஒன்று பண்ணுவோம் அப்படிங்கிற அளவுக்கு பேசப்படும் போது தான் அப்போ ஏற்கனவே வந்து ஹும்பாலான்னு ஒரு கம்பெனி, அவங்க தான் கேஜிஎஃப்லாம் பண்ண கம்பெனி. பட் அவங்கக்கிட்ட போயிட்டு ஒரு விஷயத்தை பேசலாங்கும் போது தான் காந்தாரா பற்றி ஒரு ஸ்கிரிப்ட் சொல்லும் போது தான் இது வந்து மினிமம் பட்ஜெட் தான். அவங்களுக்கு இந்த பட்ஜெட் ஒரு பெருசாக தெரியல. என்னாட்ட ஒரு 30-35 கோடி போதும் சார் அப்படின்றாங்க. இதெல்லாம் ஒரு பட்ஜெட் அங்கே மாதிரி மனசில் நினச்சிட்டு கதையை கேட்குறா. கதை கேட்டோம்னா புதுசாக இருக்கும், அவங்களுக்கு நல்லா இருக்கே பண்ணுவோமே அப்படின்றாங்க. அப்படி உருவானதான் காந்தாரா படம். ஸோ அந்த மேக்கிங் ஸ்டைல், அந்த ஒரு ஃபாரஸ்ட்டு, அந்த ஒரு சாமி ஆட்டம், இந்த மாதிரிலாம் நேட்டிவிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா லாங்குவேஜுடைய ஆடியன்ஸு மனசையும் தொட்டதுன்னு நம்ம சொல்லலாம். தமிழ்லேயும் ரிலீஸ் ஆச்சு. பட் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் வந்து ஆவரேஜாக போகிறது மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து அதில் ஹீரோவாக டைரக்டராக அவரே சாமி ஆடுறது மாதிரி வந்து அந்த அதான் வித்தியாசமானது காஸ்டியூம்ஸ்ல இந்த ஆட்டமே பார்த்தீங்கன்னா அதில் ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா ஒரு சவுண்டு டோன் ஒன்று கொடுப்பாங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு என்னது இது ஒரே கத்துறாங்க செய்கிறாங்க அப்படிங்கும்போது ரிப்பீட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அந்த சவுண்டே வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது. செகண்ட் ஹாஃபில் தெறிக்க விட்டாங்க காந்தாரா. கிட்டத்தட்ட 300-350 கோடி ரூபாவுடைய கலெக்ஷன் ஆகி first part Rishab Shetty யாருங்கிறத எல்லா லாங்குவேஜுமே அப்படி தலையை தூக்கி பார்க்க ஆரம்பித்தாங்க.
First part
யாரா இது காந்தாராவை இந்த அளவுக்கு பிரமிக்க வச்சிருக்காங்க. ஒரு பாட்டு ஹைலைட்டான பாட்டு, படம் மிகப்பெரிய ஹிட்.
அமெரிக்காலெல்லாம் கூப்பிட்டு அவார்டெல்லாம் கொடுத்தாங்கன்னு சொன்னாங்களே.
ஆமாம் சார், அதான் சொல்கிறேன், எல்லா லாங்குவேஜும் எல்லா கண்ட்ரியுமே இந்த படம் போய் ரீச் ஆச்சு. யூஎஸ்ஏல பர்டிகுலராக ரிஷப் செட்டியை கூப்பிட்டு கௌரவிக்கப்பட்டார் அவர். இப்படி ஒரு சாமி வழிபாடு, இப்படி ஒரு தெய்வம் இருக்கிறதே நமக்கு தெரியாது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இந்தியாவில் இருக்குது அப்படின்னு அவங்க வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்பட்டாங்க. ஸோ வெளிநாட்டிலேருந்து ஒரு பாராட்டுறாங்கன்னா அந்த அளவுக்கு அவங்க மனசு அதில் தொட்டுச்சு காந்தாராங்கிறதா. காந்தாராவை படம் பார்க்காதவர் நிறைய பேர் கிடையாதுன்னு சொல்ல வரேன். 90% பேர் பார்த்துருக்காங்க. பார்த்தவர் எல்லாமே அருமையான ஒரு படம், ஒரு புது விஷயத்தை நம்ம பார்த்தோங்கிறத பேசப்பட்டது. மிகப்பெரிய ஹிட். அந்த படம் இருக்கும்போது தான் பார்ட் 2 எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து Rishab Shetty பேசுகிறார். சேம் கம்பெனி. இப்போ இதுலையாவது ஒரு ஸ்கேல் கொடுத்தாங்க, இவ்வளோ பட்ஜெட்டு இதுக்குள்ளே நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு. அதில் என்ன சொல்லிட்டாங்கன்னா ஒரே வார்த்தை, பட்ஜெட்டை பற்றி கவலையப்படாதீங்க, நமக்கு படம் அவுட்புட் நல்லா வரணும். இந்த காந்தாரா ஒன்றை விட சாப்டர் 1 வேறு லெவலில் இருக்கணும், நீங்கள் எதை வேணாலும் பண்ணிக்கன்னு ஃப்ரீடம் கொடுத்தாங்க. 30 கோடியில் எடுத்து 300 கோடிக்கு மேலே சம்பாரித்து கொடுத்த அந்த காந்தாரா வந்து இது 125 கோடி பட்ஜெட்டில் கொடுக்குறாங்க. ஒன்றும் பிரச்சனையில்லை, நீங்கள் பண்ணுங்கன்றாங்க. அப்போது ஒரு 125 கோடியில் எடுக்கப்பட்ட படம் நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 400-450 கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி எடுக்கப்பட்டது மாதிரியான ஒரு பிரமிப்பை நமக்கு கொடுக்குது.
ஆமாம் சார், அந்த புலியெல்லாம் பார்க்கும்போதோ அதே மாதிரி அந்த தேவாங்கெல்லாம் பார்க்கும்போது இங்கிலீஷ் படத்தில் வர அளவுக்கு ஈக்குவலான விஎஃப்எக்ஸ் காட்சிகள் சார் அது.
எஸ். ரெண்டாவது, நீ என்ன விஎஃப்எக்ஸ் போட்டு பண்ண முடியும், இந்த ரியலாகவே இருக்கிறது மாதிரியே இருக்கும் நமக்கு. அதை லைவ் லொக்கேஷன் தான் முக்கால்வாசி, க்ரீன் மேட் மேக்ஸிமம் போடவே இல்லை.
லைவ் லொக்கேஷன் தான் போய் பண்ணாங்க. அந்த டோன் செட்டு போட்டாங்க, நைட் எஃபெக்ட் டோன், அந்த ஹில்லு. இதில் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் நடக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விபத்துக்கள், உயிரிழப்புகள் நிறைய வந்துச்சு. ரிஷப் செட்டி கூட மைண்ட் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணார். என்ன, எதனால இப்படி, ஏன்னு. அது வந்து நிறைய விஷயங்கள்ல எல்லா மீடியாக்கள்லையும் காந்தாரா படத்தில் மிகப்பெரிய விபத்து, உயிரிழப்புகள், இது இனிமேல் படம் எப்படி வரும், இது பழி வாங்குதா தெய்வம், இப்படிலாம் நிறைய விஷயங்கள் பேச ரிஷப் செட்டி ரொம்ப மைண்ட் ஆஃப் ஆனார். என்ன இப்படி ஒரு விஷயம் பேசுகிறாங்களே, என்ன படத்தை கூட செலவு பண்ண வரைக்கும் ஆஃபில் கூட ட்ராப் பண்ணவங்க கூட மைண்ட் அவருக்கு போயிடுச்சு. இப்போதான் கம்பெனி என்ன சொல்கிறாங்க, நீங்கள் போகிற ரூட்டே கரெக்டாக இருக்குது, தெளிவாக இருக்குது, சில சில அசம்பாவிதம் நடக்க தான் செய்யும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லி அவர் வந்து எனர்ஜி கொடுத்து ஹோப் கொடுத்தா நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி அடுத்த அடி எடுத்து வச்சு சிங்கிளாக அடிக்கிறார் ஃபுல்லாக. இந்த படம் ரிலீஸ் ஆன உடனே, ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு ட்ரெய்லர் ஒன்று விட்டாங்க. இப்போ ட்ரெய்லரை நிறைய பேர் பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, என்னது இது ஒரு காமிக்ஸ் படம் மாதிரி மேஜிக்கல் மாதிரி இருக்குது, பெரிய அளவில் இல்லையே அப்படிங்கிற அளவுக்குலாம் பேசப்பட்டுச்சு. ரெண்டாவது இவர் வந்து ஹைதராபாத்தில் போய் ரிஷப் செட்டி பேசின விஷயங்கள் வந்து அது தவறுதலாக வந்து இது ஃபோக்கஸ் ஆச்சு. அதற்கு பிறகு தான் ஒரு அடுத்து ப்ரொமோஷனுக்கே போக விரும்பாம விட்டார். ஆனால் இவ்வளோ சிரமப்பட்டு எடுக்கிறோம், ஏன் Kantara Chapter 1 வந்து ட்ரோல் பண்ணுறாங்கன்னா, அதனுடைய மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துட்டு செகண்ட் வரும்போது அது சில பேருக்கு பிடிக்கலையா என்னன்னு தெரியல. Kantara Chapter 1 பற்றி நிறைய பேர் ட்ரோல் பண்ண ஆரம்பித்தாங்க. இவர் எதை பற்றியுமே கவலைப்படலை. கம்பெனி கவலையே படாதீங்க, நீ படத்தை எடுத்து முடிங்க, ரிலீஸ் பண்ணால் ட்ரெய்லர்லாம் பிரமாதமாக இருக்குன்னு பேசப்பட்ட விஷயத்தில் படம் ரிலீஸ் ஆகிறாங்க. இந்த படம் எப்போ வருதுன்னா அக்டோபர் 2ஆம் தேதி வருது. இட்லி கடை நீங்கள் கேட்டது பேர் அக்டோபர் 1 இட்லி கடையோட மோதுதா இல்லை காந்தாரோட இட்லி கடை மோதுதாங்கிற அந்த ஒரு டாப்பிக்லாம் போச்சு. பட் காந்தாரா ரிலீஸு எதிர்பார்க்காத விட மிகப்பெரிய அளவில் ரெஸ்பான்ஸ் வருது, கலெக்ஷன்ஸ் அள்ளுது. 1 வீக்கிலே கிட்டத்தட்ட 450 கோடியை நெருங்கியிருக்கு. இந்த 2025 இந்த 400 கோடி கிளப்பில் வரக்கூடிய இரண்டாவது படம் இது. ஃபஸ்ட்டு படம் கூலி படம், ரஜினி சாரோட படம் 4 நாளில் 404 கோடி கிராஸ் பண்ணுச்சு. இது ஒரு வாரத்தில் 400 கோடி கிராஸ் பண்ணியிருக்கு. மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்த ஒரு Kantara Chapter 1 இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் இந்தியாவை தவிர வெளிநாடுகள் வரைக்குமே போய் கலெக்ஷன் அள்ளிக்கிட்டு இருக்கு. மேபி தீபாவளி வரைக்கும் எந்த படமும் கிடையாது. தீபாவளி வரைக்கும் இந்த படம் அதிரிபுரியாக தான் ஓடப்போகுது. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக 1000 கோடி இந்த படம் தாண்டும் சார், அதில் மாற்று கருத்தே கிடையாது. படம் பார்த்தவர்கள் எல்லாமே பிரமிச்சு போயிருக்காங்க. ஒரு புது களம், புது லொக்கேஷன், என்ன கிராஃபிக்ஸ் நீ விஎஃப்எக்ஸ் பண்ணோம்னா கூட ரியாலிசமாக இருக்குது பார்க்குறது உங்களுக்கு. அது அந்த அளவுக்கு ஒரு மேக்கிங் பண்ணியிருக்காங்க. அதுதான் ரொம்ப பியூட்டி. நீ 125 கோடின்னா 300 கோடி பார்க்குற அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னா அது பெரிய விஷயம். அது நம்ம அதுதான் பார்க்கப்படுது. ஸ்டார் காஸ்ட் கரெக்டான செலெக்ஷன். இதில் பார்ட்டு 3 இப்போ எடுக்க போகிறார். பார்ட்டு 2ல் சாப்டர் 1ல் வந்தவர்களும் அதில் வர்றாங்க.
வேற ஒரு கெட்டப்பில் வர்றாங்க, பார்த்தாலே ஷாக் ஆகும், இதில் வந்தவர் தானா அவர் அப்படிங்கிறது மாதிரி. அந்த கதைக்களமும் வேற உங்களுக்கு, அதுவும் புதுசு. அதுக்கு வேண்டிய வேலையிலையும் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதா சொல்ற ரிஷப் செட்டி சொல்கிறார். இப்போ அவர் நினச்சது மாதிரி ஒரு பேன் இண்டியா ஆர்டிஸ்டாக, ஒரு ஹீரோவாக, ஒரு மாசா Kantara Chapter 1 ப்ரூவ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதா தெரியுது. உலக லெவலில் வசூல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 450 கோடி இப்போ இது வரைக்கும் கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கு சார்.
ஓகே சார், இப்போ இந்த படத்தில் வந்து இதெல்லாம் தாண்டி வந்து இதே மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டு தயவுசெய்து ரசிகர்கள் வராதீங்க, அது ஒரு கடவுள் சார்ந்த விஷயம் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு.
அது என்ன காரணம் சார்? சில ரசிகர்களுடைய அன்பு தொல்லை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து தாங்கவே முடியாது. இது எக்ஸாம்பிள் நீங்கள் பார்த்தீங்கன்னா, உழைப்பாளி படம் ரஜினி சார் பண்ணும்போது ஒரு சிவன் கெட்டப்பில் போட்டு ஸ்கூட்டரில் போகிற மாதிரி ஒரு சீன் இருக்கும். அவர் ட்ராமா போட்டு வரும்போது தப்பிச்சு போகிற மாதிரியான ஒரு சீன் அது. இதை நிறையா பேர் சிவன் கெட்டப்பை போட்டு தியேட்டருக்கு வந்துட்டாங்க. கேட்டாங்க தலைவர் போட்ட காஸ்டியூம் இதுன்னு சொல்லிட்டு போட்டு வந்துட்டாங்க. பட் அதே மாதிரி தான் இப்போ காந்தாராவில் வந்து அவர் போட்ட காஸ்டியூம்ஸ் அந்த இது போட்டு வெளில வரும்போது தான் அவர் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டார் ரிஷப் செட்டி.
ஏன்னா அது கடவுள் சம்மந்தப்பட்ட ட்ரெஸ், அது
ஏன்னா இந்த படங்கள் உருவாகும் போதே அவங்க வந்து ஃபாஸ்டிங் விரதம் இருந்து நான்வெஜ் சாப்பிடாம பயபக்தியோட ஒரு பயம் கலந்த விஷயத்தோட ஒரு படத்தை ஷூட் பண்ணி பண்ணுறாங்க அப்படிங்கும்போது.
அந்த அந்த கோலம் ஆடுற விஷயம்.
ஆமாம் சார், அதெல்லாம் வந்து நீங்கள் விரதம் இருந்து பண்ணால் தான் உள்ளுக்குள்ளே நீங்கள் அவர் பார்த்தா உண்மையிலே சாமி ஆட்டம், சாமி இந்த மாதிரியே இருக்கும் சார். நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் அதை அந்த மாதிரி ஃபுல் எஃபர்ட் போட்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து ஒரு ரசிகர் அன்பு தொல்லைனால சாதாரணமாக நீங்கள் அந்த காஸ்டியூம் போட்டு தியேட்டரில் வந்து நின்று 10ஓட 12 பார்க்கும்போது அதனுடைய நம்பிக்கையும் கலாச்சாரமும் அடிபடும். நாங்கள் இவ்வளோ பார்த்து பார்த்து பயத்தோடு பண்ண விஷயத்தை நீங்கள் அசால்ட்டாக வந்து நீங்கள் பார்க்கணும். மக்கள் வந்து இவ்வளோ தானா அப்படிங்கிற மாதிரி நினச்சிடக்கூடாது. தயவுசெய்து அதை யாரும் ஃபாலோ பண்ணாதீங்க, இனிமேல் வராதீங்க அப்படிங்கிற ஒரு அன்பான ஒரு விஷயத்தை அவர் சொன்னார். அது உண்மையிலேயே அவர் சொன்னது வந்து நியாயமான ஒரு கோரிக்கை, அது ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. இப்போ நீங்கள் தமிழில் பார்த்தீங்கன்னா கூல் சுரேஷ்னு ஒருத்தர் இருக்கார். எந்த படம் வந்தோம்னாலும் எதோ ஒரு கெட்டப்பை போட்டு வெளில வந்து தியேட்டர் வாசல் நின்று கச்சா மச்சா கச்சான்னு பண்ணிட்டு வச்சுட்டு ஒரு கேங்கை வச்சுக்கிட்டு அவர் விஷயத்தை பண்ணிகிட்டு இருக்காரு. பட் இது என்னென்னா மற்றவர்களை புண்படுத்துறது மாதிரியான ஒரு விஷயம் சார். அது அவரும் ஒரு ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு விஷயத்தை சொல்லி மக்கள்கிட்ட போய் ரீச் பண்ணுறாங்க போது இப்படி சில விஷயங்கள் பண்ணக்கூடாங்கிறத சொன்ன விஷயம் ரிஷப் செட்டி. அது உண்மையிலேயே நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன். நான் ரசிகர்கள் பண்ண மாட்டான்னு நினைக்கிறேன். நான்
சில ரசிகர்கள்லாம் வந்து பார்க்கும்போது செகண்ட் ஹாஃப் வந்து நாங்கள் சாமி வரும்போது காலில் இருக்கிற செருப்புகளை கூட நாங்கள் கைட்டிட்டோம்.
தியேட்டரில் நானும் பார்த்தேன். நீங்கள் சொல்கிறது மாதிரி பார்க்கும்போது எந்திரிச்சு நின்றாலாம் சாமி கும்பிட்டு பண்ணாங்க, மரியாதை செலுத்தினாங்க, செப்பலில் கழட்டி வச்சுட்டு பார்த்தாங்க. அங்கே வரும்போது இவங்க கன்னத்தில் போட்டுக்கிறதான் பார்க்க வேண்டிய சூழ்நிலை உருவாச்சுன்னா இவர் மக்களை எந்த அளவுக்கு டியூன் பண்ணி இந்த படத்தை கொண்டு வந்திருக்கிறத நம்ம பார்க்கணும். இங்கே அதை அந்த அளவுக்கு ஒரு வந்து யதார்த்தமாக, ஸோ அந்த அளவுக்கு ஒரு வந்து யதார்த்தமாக ஒரு ரியலாக நம்ப முடியாத விஷயத்தை பண்ணியிருக்காரு பார்த்தீங்களா. அங்கே தான் ஒரு இதை ரைட்டராக, ஸ்கிரிப்ட் ரைட்டர், டைரக்டராக அதாவது ஜெயிச்சிருக்காங்கிறத நம்ம பார்க்க முடியுது நமக்கு சார்.
அவரே நிறைய இறை நம்பிக்கை போல இருக்குது. அவங்க அப்படியே எல்லாரும் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கும்பிடுறது, அப்புறம் முடிஞ்சதுக்கு அப்புறமா திரும்பவும் கும்பிடுறது அப்படிங்கிற மாதிரி ரிஷப் ஷெட்டியே ரொம்ப ஒரு ரிச்சுவலான ஒரு நபராக தெரிகிறார்ல, கடவுள் நம்பிக்கை.
நீங்கள் மேக்கிங் வீடியோ போட்டிருக்காங்க பார்த்தீங்க இல்லையா?
பார்த்தேன்.
எஸ், அதுதான். எப்போவுமே நீங்கள் ஷூட்டிங் பண்ணும்போது சார், இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினி இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே மேக்கப் போடும்போது அவங்கள வணங்கிட்டு தான் மேக்கப்பே பண்ணுவாங்க. ஸ்டன் மாஸ்டர் ஸ்டன் பண்ணும்போது ரஜினி சார் வயசு என்ன, ஸ்டன் மாஸ்டர் வயசு என்ன இருக்கும். பட் குரு அந்த நேரத்தில் அப்போ வணங்கிட்டு தான் ஸ்டன் காட்சிக்கு போவாங்க. அது ஒரு மரியாதை. அதுதான் வந்து மேக்கிங் வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரிஷப் செட்டி காமிச்சிருப்பார். அதை இந்த அளவுக்கு ஒரு பயபக்தியோடு நம்ம ஒரு விஷயத்தை நம்ம கன்வே பண்ணி சொல்ல வர்றோம் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம பார்க்கணும். நம்ம படம் பார்க்குற ஆடியன்ஸை டியூன் பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே ஜெயிச்சிட்டாங்கன்னு அர்த்தம் நமக்கு. அது
அந்த தேட்டருக்குள்ளவே அந்த உணர்வு கொண்டு வந்துட்டாங்க. அந்த கடவுள் நம்பிக்கை அந்த உணர்வை உள்ளே கொண்டு வந்த உடனே எல்லாருக்கும் கூட கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு. தேட்டரில் படம் பார்த்தவங்களுக்கு எல்லாமே ஒரு மாதிரி இதுவாகிடுச்சு, புல்லரிக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்த்துட்டார், படத்தை கொண்டு போய் சேர்த்துட்டாரு.
அது ஒரு கேலி கூத்தா இல்லாமல் அது உண்மையை நம்ப வச்சு இந்த கண்களை எங்கேயும் ஸ்க்ரீன் விட்டு விலை கூடாமல் இருக்கார் பார்த்தீங்களா? அங்கே தான் அவருடைய வெற்றி ஆரம்பம்னு சொல்ல வரேன் நான் இதை.
கண்டிப்பாக இது அடுத்த படம் இதோட பெரிய வெற்றியாக இருக்கும் தான் நினைக்கிறேன்.
மக் மக் ஆமாம் சார், அது வந்து உருவாயிட்டு இப்போ ஸ்கிரிப்ட்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதோட பிரம்மாண்டமாக தயாரிப்பில் வேற ஒரு கோணத்தில் காமிக்கிற மாதிரி இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச தகவல் வந்து ஆஞ்சநேயர் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை பண்ணலாங்கிற மாதிரி ஒரு விஷயம் பேசப்படுது. ஆஞ்சநேயர் கெட்டப்ப ஒரு போட போகிறதா ஒரு தகவல்.
இல்லை அது காந்தாரா இல்லை அது வேற படம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
பட் எந்த அளவுக்கு இல்லை, அது வேற ஒன்று.
ஓகே ஓகே.
அதுவும் ரெடி பண்ணுறாரு. காந்தாருடைய 3 பண்ண போகிறாரா இல்லை ஒருவேளை அந்த மீ டைம் கேப்பில் இது பண்ண போகிறாருங்கிறது தெரியல. ஸோ இந்த டியூரேஷனை வச்சு தான் பட் அவர் எடுக்க வேண்டிய முடிவு. பட் எதுவாக இருந்தாலும் மக்கள்கிட்ட போய் ரிஜிஸ்டர் ஆகிட்டார் அவர். பேன் இண்டியா ஆர்டிஸ்ட்டு ஹீரோவாக மாறிட்டார். அப்போ எல்லா லாங்குவேஜும் பிடிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை தான் அவர் கன்வே பண்ணுவார். அப்படி தான் ஒரு ஸ்கிரிப்டை உருவாக்குவார்னு நினைக்கிறேன். நீங்கள் கேட்டது மாதிரி வசூலில் கலக்கிட்டு இருக்கு. 1000 கோடியை தாண்டதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
எந்தெந்த ஊரில் நல்லா பயங்கர ரெஸ்பான்ஸ் சார்?
இந்தியா ஃபுல்லாகவே ரெஸ்பான்ஸ் சார். எந்த ஊர்னு சொல்ல முடியும், நம்ம எல்லா சென்டர்லையுமே படம் நல்லா போயிட்டுருக்கு. படம் பார்க்குற மக்கள் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க. ஒரு புது களமாக இருக்குன்றாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா டெல்லி முதல்வர் கூட பார்த்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணிருக்காங்க. அவங்க கூட பிரமாதமாக இருக்குன்னு. ஒரு டென்னிஸ் பிளேயர் வர சம்திங் அவரு படம் பார்த்துட்டு மிரண்டு இருக்காரு, பிரமாதமாக இருக்குது படம் சொல்லி. நம்ம இந்தியன் கிரிக்கெட் பிளேயர் கூட KL ராகுல சம்திங் யாரோ ஒருத்தர் பிரமாதமாக போய் லைவ் லொக்கேஷனில் பண்ணி காந்தாரா வந்து இந்த அளவுக்கு பயங்கர ரிச்சாக வந்து மிரட்டியிருக்காரு அப்படின்னு அவர் சொல்ற பிரகாஷ் ராஜ் டோட்டலாக.
பிரகாஷ் ராஜ் அப்புறம் பாராட்டி இருக்கிறாரு.
ஏன்னா படம் சார், நீங்கள் ஒரு படம் பார்த்த உடனே தெரிஞ்சிடும் இதனுடைய குவாலிட்டி என்னங்கிறது. ஆடியன்ஸ் ஏமாற்ற முடியாது. அப்போ ஒரு நல்ல படம் கொடுத்ததுக்கப்புறம் அதை போய் கட்டம்னு அடிக்க முடியாது யாருனாலையுமே. ஸோ இந்த காந்தாரோடைய வெற்றி மிகப்பெரிய அளவில் இருக்குது. 1000 கோடி வசூலை நிச்சயமாக தாண்டும்.
இப்போ தனுஷ் ரசிகர்கள் கேட்குறாங்க, இப்போ இந்த படத்துடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது, இதோடைய வசூல் எப்படி நல்லா வந்திருக்கு?
அது அருமையான ஒரு ஃபீல் குட் படம் சார். நீங்கள் இட்லி கடையை வந்து குறையே சொல்ல முடியாது. தனுஷ் செதுக்கி இருக்காருன்னு தான் சொல்லலாம். நம்ம ஒரு ஹீரோவை தவிர அவரும் ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டாக ஒரு டைரக்டர்லாம் டெக்னிக்கலாக வந்து ரொம்ப உயர்ந்த இடத்துக்கு தான் போயிருக்கார் தனுஷ் அப்படின்னு தான் சொல்லலாம். என்ன ஒன்று, இந்த காந்தாரா வந்ததுனால வந்து கொஞ்சம் இட்லி கடை கொஞ்சம் ஸ்லோவாக போதான்னு நிறைய பேர் பேசுகிறாங்க. இல்லை, அது வேற இது வேற.
ஒருவேளை காந்தாரா ஒரு வாட்டி தள்ளி வந்திருந்ததுன்னா இட்லியோட ரேஞ்ச் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும் கண்டிப்பாக, அது மறுப்பதற்கு இல்லை. பட் இந்த இட்லிக்குடைய கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா அதுவும் நல்ல லெவலில் இப்போ அவங்க போட்ட பட்ஜெட்டோடலாம் கிராஸ் பண்ணி போயிருக்கு. அது வந்து லாஸு கிடையாது, படம் ஃப்ளாப் கிடையாது, எதுவுமே கிடையாது. நல்ல ஒரு நேம் வந்து தனுஷ்க்கு உருவாக்கி கொடுத்துருக்கு. இட்லி கடையும் வசூல் ரீதியாக நல்ல வசூல், நல்ல படம்ங்கிற ஒரு பேர் வந்து தனுஷ்க்கு எடுத்து கொடுத்துருக்கு. நல்ல ரைட்டர் டைரக்டர் அந்த பேரும் எடுத்து கொடுத்துருக்கு.
ஆமாம், ரொம்ப நாளுக்கு அப்புறமா தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல ஒரு ஃபீல் குட் ஃபிலிமாக பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி ஃபேமிலி ஆடியன்ஸாக போய் பார்க்குறாங்க இட்லி கடை திரைப்படத்தை அப்படின்ற மாதிரிலாம் வருது.
எஸ் எஸ், கண்டிப்பாக. 2K கிட்ஸுக்கு அந்த விஷயங்கள் தெரியாது சார். அந்த உணர்வுகள், அந்த பெற்றோருடைய அன்பு பாசம் இப்படிலாம் உருவாச்ச ஒரு விஷயங்கிறது தெரியாது. அதை கொண்டு வந்திருக்காருங்கும் போது அங்கே வந்து ஒரு ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ள போனாலே படம் வெற்றி.
அதுலேயும் குலதெய்வத்தை பற்றி பேசியிருப்பார் அவர்.
அதையும் சொல்லியிருப்பார் சார். நீங்கள் வந்து இறை வழிபாடு அந்த நம்பிக்கையை வந்து உடைக்க முடியாது சார் யாருனாலையுமே. எல்லாருக்குமே ஒரு குலதெய்வம் இருக்குது, இறை வழிபாடு இருக்குது, அது மாற்று கருத்தே இல்லை. இல்லாதவர்களுக்கு இல்லை, ஸோ நம்பர்களுக்கு இருக்குது. இதுதான் விஷயம். இட்லி கடை ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் உள்ளே போய் அந்த படத்தை நல்லா கொண்டாடிட்டு தான் இருக்காங்க.
காந்தாராலையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க குலதெய்வத்தை காமிச்சிருப்பாங்க, இதுலேயும் அவர் குலதெய்வத்தை பற்றி காமிச்சிருப்பாங்க. ஸோ ரெண்டு படமும் ரொம்ப ஃபீல் குட் ஃபிலிம், ரெண்டுமே வெற்றிகரமாக ஓடிட்டுருக்கு.
கண்டிப்பாக சார்,
ரெண்டு பேருக்குமே நம்மளுடைய வாழ்த்துக்கள் சார். இவ்வளோ தூரம் நம்ம கூட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.